இப்போ நீங்கள் ஐயா சொன்னதை கேட்டிருப்பீங்க. நிச்சயமாக அவருடைய தோட்டத்துக்குலாம் நீங்கள் போய் பார்த்தா தான் அதை புரிய முடியும், புரிஞ்சிக்க முடியும். சீயிங் is believing. நீங்கள் கண்ணால் பார்த்தா தான் அதை நீங்கள் நம்புவீங்க. நீங்கள் நிச்சயமாக அவருடைய தோட்டத்தை பாருங்கள். அவருடைய விருப்பத்திற்கு இல்லை, அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு தனிப்பட்ட யூனிக் மெத்தட் அவர் வந்து ஃபார்முலேட் பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி நம்ம வெற்றி பெறலாம். அடுத்தபடியாக நம்மளுடைய இந்த சங்கத்தினர் பற்றிய சில செய்திகளை நம்முடைய துணைத் தலைவர் அவர்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறார்.
இதில் வந்துங்க இப்போ கௌரவ தலைவராக அண்ணன் பாலுசாமி அவர்கள் வச்சுருக்கோம். அது அவரை பற்றி கௌரவ தலைவராக அண்ணன் பாலுசாமி அவர்கள் இருக்கார். ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு முன்னோடி, எல்லாமே அவரை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். அப்புறம் மேனேஜிங் கமிட்டி இருக்குது. அது போக வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஆலோசனை குழுன்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போது முக்கியமாக டெக்னிக்கலாக எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபார்மர்ஸ் இருப்பாங்க, வேறு வேறு இடத்துல ரிசோர்ஸ் பர்சன்ஸ் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம இதில் வச்சுக்கலாம். அதுக்காக வந்து அது ஒரு கிளாஸ் வச்சுருக்கிறோம். அது மாதிரி இருக்கிறவங்கள வந்து நிறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கிறோம். அது எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக கொண்டு போகிற அளவுக்கு வந்து பண்ணி வச்சுருக்கோம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே எல்லோரும் கம்யூனிகேட் பண்ணுறோம். அப்புறம் வில்லிங்னஸ் இருக்கிறவங்க பூராமே அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபார்முலா வேறு ஏதாவது இது சம்மந்தமாக உங்கள் கருத்து இருந்ததுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், யூஸ் பண்ணிக்கலாம். சரி, உங்கள் முன்னாடியே இப்போ ஃபஸ்ட்டு அந்த 7 பேரும் சைன் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராசஸ் வச்சுக்கலாம், ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. ஓகேங்க.
அரசு துறை வல்லுநர்கள் வர்றதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஏதாவது கருத்து பரிமாற்றம், அனுபவமுள்ள விவசாயிகள் ஏதாவது சொல்ல வேண்டி இருந்தால், அல்லது இந்த சங்கத்தை பற்றி ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால், யாராவது விருப்பப்பட்டால் நீங்கள் அதை தாராளமாக சொல்லலாம். வரவேற்கிறோம். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட்டம் எல்லாமே வந்த பிறகு பேசுகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. என்ன காரணம்னா, அவங்க வல்லுநர்கள் வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாம் அதை முழுமையாக கவனிக்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லி பார்க்குறேன். ஏதாவது கருத்து சொல்ல விருப்பப்பட்டால் வந்து சொல்லலாம். அது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நம்ம பேசலாம். ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இந்த குழுவோட அப்ஜெக்டிவ்ஸை பற்றி பேசணும்.
குழுவோட
அப்ஜெக்டிவ்ஸ் என்ன பண்ணலாம் அடுத்து?
நல்ல கேள்வி. இந்த குழுவோட அப்ஜெக்டிவ்ஸ், நோக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நண்பர் கேட்குறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் இப்போ தான் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லது நல்லது. அதாவது ஒரு விவசாயி பொருளாதார சுதந்திரம் அடையணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதனுடைய முழுமையான நோக்கமே அதுதான். நம்ம ஒரு விவசாயியாக இருக்கிறோம். விவசாயம்தான் இப்போ வந்து இது ஒரு போக்கத்தவர்களின் புகலிடமாக மாறிட்டு இருக்கு. ஏன்னா விவசாயம் பண்ணுறதுங்கிறது ஒரு கேவலமாக நினைக்க வேண்டிய ஒரு சூழல். நீங்கள் ஒரு அரசு துறை அலுவலகத்துக்கோ அல்லது ஒரு பொண்ணு பார்க்குறதுக்கோ உங்கள் பையனுக்கோ பேரனுக்கோ அல்லது உங்களுக்கோ பொண்ணு பார்க்குறதுக்கோ நீங்கள் போய் எனக்கு ஒரு பொண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போதோ, அல்ல அரசு துறை அலுவலகங்களை போய் உங்களை அறிமுகப்படுத்தும் போதோ, அல்லது வேறு எங்கேயே போனாலும் ஒரு விவசாயியை எப்படி பார்க்குறாங்கிறது உங்களுக்கு யாரும் தெரியாதெல்லாம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு விவசாயினா என்ன மரியாதை இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியுது. ஆனால் பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இல்லைங்களா? பணம் இருந்தால் எல்லாத்துக்கும் எல்லா மரியாதையும் தானாக வந்துடும். அப்போ பணம் வரணும் நமக்கு. எனக்கு விவசாயம் தான் தெரியும், ஆனால் நான் கௌரவமாக வாழணும் அப்படின்னா நான் வந்து ஒரு நல்ல லாபகரமான ஒரு பயிரை நான் செலக்ட் பண்ணணும். அந்த லாபகரமான பயிர் உலகளாவிய தேவை உள்ளதாக இருக்கணும். ஏன் உள்ளூர் தேவைக்கு மட்டும் இருக்கும், இந்த பயிரை பற்றி அடுத்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற ஒரு பயிரில் நம்ம போய் மாட்டிட்டுனா கூகுள் சில நேரத்தில் முட்டுச்சந்திர உடம்பு நிறுத்தியது இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும், சரிங்களா? ஸோ இது வந்து மிளகுங்கிறது ஒரு உலகளாவிய தேவை உள்ள பயிர். உலகளாவிய தேவை உள்ளது. ஆனால் எல்லா பகுதியிலையும் மிளகை பயிரிட முடியுமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லைங்களா? ஸோ நிலவளம் நீர்வளம்ங்கிறது மட்டும் இல்லை, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலை, அங்கே இருக்கக்கூடிய நிலவக்கூடிய தட்பவெட்ப நிலை, இதை பொறுத்து தான் எந்த ஒரு பயிரும் சிறப்பாக செயல்படும். நம்ம அந்த சொல்லுவாங்க லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, புவிசார் குறியீடு அல்லது அந்த அந்த குறிப்பிட்ட பிராந்தியத்தில் குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய சூழலை நமக்கு நம்மளுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். என்கிட்ட ஒரு 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடிய கார், இன்னொருத்தோட ஒரு 350 கிலோமீட்டர் போகக்கூடிய கார் இருக்குது. 350 கிலோமீட்டருக்கு போகக்கூடிய காரை யார் பயன்படுத்தணுமோ அவங்க பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும். அதே போல் என்கிட்ட இருக்கிற சீதோஷ்ண நிலை, என்கிட்ட இருக்கிற நீர்வளம் நிலவளம், எனக்கு என்னோட உள்ள அனுபவம், இதை பயன்படுத்தி உச்சபட்சமாக நான் என்ன வருமானத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழில், உன்னால் ஓட முடியும் பொழுது நீ ஏன் நடந்து செல்கிறாய் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். என்னால் ஒரு பொட்டன்ஷியல் வச்சுக்கோங்க, ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சமாக வருடத்திற்கு நான் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? இப்படிலாம் திட்டம் போட்டு விவசாயிங்க என்ன நம்ம விவசாயம் பண்ணுறோமா? இல்லவே இல்லை. என்னமோ பக்கத்து தோட்டத்துக்காரர் என்ன பண்ணுறாங்க அதை நம்ம பண்ணுறோம், அவங்க என்ன செய்கிறாங்களோ அல்லது நம்ம காலங்காலமாக என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதை பண்ணுறோம். மாற்றத்திற்கு விவசாயிகள் தன்னை உட்படுத்துறதுக்கு தயாராகவே இல்லை. விவசாயம் ஏன் இந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குன்னா மாற்றத்திற்கு உட்படுறது இல்லை. அது மட்டும் இல்லை, மார்க்கெட் ஓரியன்ட் ப்ரொடக்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, சந்தை சார்ந்த உற்பத்தி. சந்தை சார்ந்த உற்பத்திக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. எல்லாரும் பண்ணுற நானும் பண்ணுறேன், எல்லாரும் விற்கிறப்போ நானும் கொண்டு போய் விற்கிறேன், ஏதோ இடைத்தரகர்கள்கிட்டயோ தள்ளுபடி வேலையிலையோ வேறு வெளியில் கூரை குத்தி. அப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, எத்தனை முறை நியூஸ் பார்க்குறீங்க, டாஸ்மாக் சரக்கா அரசாங்கம் எங்கேயாவது வேஸ்டானது நீங்கள் பார்த்தீங்களா? எவ்வளோ பக்காவாக குடோன் போட்டு பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் இங்கே வந்து நின்றுட்டு இதை பேசுகிற தப்பாக தெரியல. ஆனால் நெல் வந்து ஒவ்வொரு மழையின் போது எத்தனாயிரம் மூட்டைகள் நிலையுதுங்கிறது நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க இல்லைங்களா? ஸோ எல்லாம் அந்த நெல்லை வந்து மதிப்பு கூட்டி நேரடி விற்பனை பண்ணும்போது இப்போ அரிசி நெல் விலை குறைஞ்சிருக்கு, நல்லா பாருங்கள், நெல் விலை கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு. ஆனால் அரிசி விலை குறைஞ்சிருக்கா? ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வாங்கி நீங்கள் அதனால இப்போ நான் முதல்படியே நீங்கள் மாறுங்க. நாம முன்ன அந்த சிப்பம் வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டு விவசாயிக்கிட்ட வந்து நேரடியாக நெல்லை வாங்கி நாம் நெல்லை அரைச்சி நாம் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பண்ணாவே அது விவசாயத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அல்லது விவசாயிகள் அவங்க அந்த மதிப்பு கூட்டி பண்ணலாம். சரி, இப்போது நோக்கம் விவசாயிகள் நல்ல ஒரு வருமானம் பெறுவதற்கு என்னென்ன பயிர்கள் பண்ணினா நம்ம வருமானம் பெற முடியும், அதற்கான தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்த்தணும், அதுதான் இதனுடைய நோக்கம். சொல்லுங்க, வேற ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? வேற என்னங்க சொல்லுங்க
அதாவது மார்க்கெட்டிங் வரைக்கும் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்களா சார்? நாங்கள்
ஐயா. உங்களுக்கு மார்க்கெட்டிங் அதான் நல்ல கேள்விங்க. அதுதான் எல்லாமே பின்னாடி கேட்க வேண்டியது கேள்வி, முன்னாடியே கேட்குறீங்க, நல்லது.
நிச்சயமா அது இல்லாத இது இல்லையே. நீங்கள் உங்களை உற்பத்தி மட்டும் பண்ண சொல்லிட்டு நடு ஆற்றுல கூட்டி போய் உங்களை கைவிட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால அதாவது உலகளாவிய தேவைன்னு போகும்போது ஐரோப்பிய யூனியனுக்கோ அல்லது அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளுக்கோ நாம் வந்து ஏற்றுமதி பண்ணோம்னா இயற்கையாக விளைஞ்சதை, அதாவது கெமிக்கல் ரெசிடியூவல், இந்த ஃபங்கிசைடு ரெசிடியூவல்லாம் இல்லாத இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நாம் வந்து இயற்கை விவசாயத்தையும் முன்னெடுக்கிறோம். இங்கே இருக்கிற எங்கள் பொறுப்பாளர்கள் எல்லாமே இயற்கை விவசாயத்தை தான் செய்யணும் அப்படின்னு விடாப்பிடி, அது இழப்பு ஏற்பட்டாலும் சரி நாங்கள் கற்றுக்குவோம், மீண்டு எழுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இயற்கை விவசாயத்தை நாங்கள் செய்கிறோம், இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கிறோம். அந்த இயற்கை விவசாயம் பண்ணும்போது நீங்கள் இன்னும் என்னென்ன மாதிரியெல்லாம் ஒரு லாபகரமாக நீங்கள் செயல்பட முடியுங்கிறதுக்கிறத சொல்கிறதுக்கு பல்வேறு பட்ட வல்லுநர்கள்லாம் வந்திருக்காங்க. அதில் வந்து ஐயா அலோவேரா ஐயான்னு சொல்லி ஒரு சோற்று கற்றாழையே தன்னுடைய பெயராக சுமந்துக்கிட்டு இருக்கிற அவருடைய அனுபவம்லாம் இதனுடைய ஆராய்ச்சியெல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவரும் வந்திருக்காரு. அவருடைய அனுபவத்தையும் நம்ம ஒரு 5 நிமிடம் பகிர்ந்துக்குவார். இந்த இயற்கை விவசாயத்திலையும் சரி அல்லது பணமாக பொருளீட்டுவதிலையும் சரி அல்லது வேறு எந்தெந்த விதத்தில் வகையெல்லாம் உதவ முடியும் அப்படிங்கிறத பல பயிற்சிகள் பல இடத்துக்கு போய் அவர் கொடுத்துட்ருக்காரு. இப்படி இந்த ஒரு தளம், இந்த சங்கம் என்பது அல்லது இந்த பயிற்சி என்பது இப்படி தெரிஞ்சவர்களிட்டிருந்து தெரியாத இருக்கு, இருப்பதிலிருந்து இல்லாததுக்கு போகிறது அல்லது தெரிஞ்சதிலிருந்து தெரியாததை கற்றுக்கிறது தான் ஒரு கல்விங்கிற முறையில் நமக்கு நம்ம என்ன தெரிஞ்சிருக்குமோ அது மட்டும் பத்தாது, போதாது. மேலும் தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சவங்களுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். அதை உருவாக்கி அதை ஒரு தளமாக நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கறது தான் நம்மளுடைய நோக்கம்.
ஐயா, இன்னொரு கேள்வி. நான் ஒரு தென்னை விவசாயிங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
ஒரு 25 வருஷம் பயிராயிடுது.
ம்
கௌரவ தலைவர் சொன்னது மாதிரி இப்போ இந்த மிளகு சாகுபடிக்கு வந்து வெயில் தேவை. வெயில் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் ஈல்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இது தென்னை சாகுபடிக்குள்ளே இப்போ ஆல்ரெடி நான் பாக்கும் வச்சிருக்கிறேன், மகோகனியும் இருக்குது.
ம்
அதுக்குள்ளே இது ஊடு பயிராக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா இல்லையா?
அதனால கேள்விங்க. இது நிறைய பேருக்கு கேட்க வேண்டிய எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்வி தான். இப்போ ஐயா சொன்னது வந்து என்ன நோக்கம்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு பயிரை மட்டும் எடுத்து அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு உகந்த சூழலை நீங்கள் உருவாக்கி கொடுக்கும்போது ஒரு நிரந்தரமான அதிகப்படியான வருமானத்தை பெற முடியுங்கிறது ஐயாவோட கருத்து. அந்த கருத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது சூரிய ஒளி அறுவடை என்பது தான் விவசாயம் இல்லைங்களா? அதனால தான் நம்ம பொங்கல் விழா கொண்டாடுறது கூட அதனுடைய நோக்கம் தான். சூரிய ஒளியை எவ்வளோ அறுவடை பண்ணுறோமோ அதுதான் விவசாயம். எஸ், அதான் ஒளிச்சேர்க்கை. சூரிய ஒளி தானே, ஒளிச்சேர்க்கை மூலம் தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். அந்த வகையில் ஊடு பயிராக நீங்கள் பண்ணும்போது, ஊடு பயிராக பண்ணும்போது அதே அளவு வருமானத்தை நான் இதில் எதிர்பார்க்க முடியும்னா முடியாது இல்லைங்களா? ஊடு பயிர் என்பதின் நோக்கம் என்பதே என்னன்னா வருமானத்தை கூட்டுவது. வருமானத்தை கூட்டுவது தான் ஊடுபயிருடைய நோக்கம். அது மட்டும் இல்லை, ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சூரிய ஒளி, அந்த இடம், நீர்வளம், மண் வளம், நம்மளுடைய உழைப்பை, இதை வீணடிக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நீங்கள் தென்னை மரம்னு சொன்னீங்க. தென்னை மரம் மட்டும் தனியாக ஒரு பயிர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அந்த தென்னை மட்டும் அங்கே இருக்கிற வளங்களில் சற்றேறக்குறைய 20-25% மட்டும்தான் தென்னை பயன்படுத்திக்குது. மீதி வந்து 75%, 70லேருந்து ஒரு 80% வந்து வேஸ்ட்டாக போகுது. அப்போ அதற்கிடையில் வந்து நம்ம வேற ஒரு, அதாவது வேஸ்ட்டாக போகிறது மட்டும் இல்லை, கிராமத்தில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, விளையாத காட்டுக்கு வேலை அதிகம், விளைச்சல் கம்மியான காட்டுக்கு வேலை அதிகம். என்ன காரணம்னா, அந்த இடத்த முழுமையாக நல்ல விஷயங்களை கொண்டு ஆக்கிரமிப்பு செய்யலை அப்படின்னா, இப்போ நம்மளோட தோட்டம் இருக்கு இல்லைங்களா, ஒரு ஏக்கரா பயிர் பண்ணுறோம்னா அந்த ஒரு ஏக்கராவையும் பயிர் முழுமையாக வளர்ந்து அதை வந்து அந்த இடைவெளியை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டா அங்கே களை கட்டுப்பாடுலேருந்து உங்களுக்கு எந்த வேலையும் இருக்காது. அதிகபட்சமாக நம்ம வருமானம் பெறுவதற்கு முழுமையாக தோட்டத்தை அந்த பயிர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கணும். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் தென்னை அப்படி இல்லை, ஒரு 20% தான் சூரிய ஒளி எடுத்துக்குது, மீதி அப்படியே இங்கே வருது. அதனுடைய வேறு பாகமும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25% தான் மண்ணில் ஊடுருவுது, மீதி பாகம்லாம் சும்மா இருக்குது. அதனால் களை போன்ற விஷயங்கள், தேவையற்ற விஷயங்கள், பராமரிப்பில் இடைஞ்ச பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லை, என் நிலம் சொட்டையை, அதாவது பேரன் லேண்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எம்டியாக இருந்துச்சுனாவே சூரிய ஒளி படுறதுனால களைத்தொல்லை மட்டும் இல்லை, வாட்டர் எவாபரேஷன் அதிகமாகும், நீர் வளம், நீர் இழப்பு ஏற்படும். அதை நம்ம தவிர்க்கணுன்னாலும் இந்த மாதிரி செஞ்சதான் ஆகணும், ஊடு பயிர் செய்யணும். சரி, ஊடு பயிரில் மட்டுமே இப்போ மிளகை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா. மிளகுலேயே 2-3 வகைகள் இருக்குது, பல வகைகள் இருக்குது, பல ரகங்கள் இருக்குது. அதுலேயும் சில ரகங்கள் ஷேட் டாலரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழலை தாங்கி வளரக்கூடிய ரகங்களும் உண்டு. சரிங்களா? நீங்கள் இதுக்கு மேலே வந்து மிளகுல புதுசாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே தெரிஞ்சாலும் இப்போ தெரியும் உங்களுக்கு பல வகையான, இப்போ எந்த ஒரு பயிரிலேயே இப்போ நெல்லில் எடுத்துக்கலாம், எத்தனை வகையான ரகங்கள் இருக்குது, மஞ்சள் இருக்குது, கரும்புல இருக்குது, எல்லாம் பல ரகங்கள் இருக்குது. போல் மிளகுலையும் பல ரகங்கள் இருக்குது. அதில் நிழலை தாங்கி வளரக்கூடிய ரகங்களும் இருக்குது, வெயிலை தாங்கி வளரக்கூடிய ரகங்களும் இருக்குது, சமவெளியில் மட்டுமே நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இருக்குது, உயர்ந்த இந்த மாதிரியான எலிவேட்டட் பிளேசஸ், உயரமான மலைப்பகுதியில் மட்டுமே நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ரகங்களும் இருக்குது. ஆக நமக்கு வந்து எனக்கான ஒரு தனித்துவமான ஒரு பயிரை அல்லது ஒரு ரகத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த புரிதல் வேணும். சரிங்களா? அதனால நீங்க ஐயா சொல்ற அளவுக்கு அப்படியே அந்த உச்சபட்ச வருமானம் எனக்கு வரணும், அதே நேரத்தில் நான் ஊடுபயிராகவும் பண்ணணும் முடியாது. ஒன்றை இழந்தால் தான் ஒன்றை பெற முடியும். சரிங்களா? அடுத்ததுங்க
கிளரிசிடியா மரத்துக்கு பதிலாக மாற்று ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா அதில் மீலிபக் வந்து தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஐயா, கிளரிசிடியா அதை பற்றி பேசினா ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கலாங்க ஐயா. அதை எடுக்கிறத விட கொடுக்கறது அதிகம். அதாவது நம்ம மண்ணுக்கிட்ட இருந்து நம்ம மண்ணில் இருந்து அதை எடுத்துக்கிறத விட கொடுக்கறது அதிகம். அதனால கிளைரிசிடியா பற்றி நம்ம ஐயா வந்து அதை பற்றி தனியாக பல பல ரகங்களை வந்து மழை தாங்கு மரமாக, அதாவது சப்போர்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, தாங்கு மரமாக மிளகுக்கு பல ரகங்களை பயன்படுத்திட்டு கடைசியாக அவர் வந்து நின்ன இடம் அது அந்த கிளைரிசிடியாங்கிறது. இதில் இந்த அசுனி, அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இது வந்தால் மரமே செத்து போயிடுது, செடியே செத்து போயிடுது இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதற்கு இந்த பூச்சி விரட்டி மாதிரி சோப்பு கரைசல் தெளிக்கிறது, பூச்சி விரட்டி தெளிக்கிறது, அல்லது நுண்ணுயிர்கள் தெளிப்பு எல்லாம் பண்ணி நாம் வந்து அதை கட்டுப்படுத்திக்க முடியும் எளிமையாக. சரி, அது கட்டுப்படுத்திக்க முடியும். இல்லைங்க எனக்கு அதையும் தாண்டி வேற இருக்குது அப்படின்னா இருக்குங்க, நிறைய மரங்கள் இருக்குது. உதாரணத்திற்கு கல்யாண முருங்கை, வாதநாராயணன், சிலர் கருவேப்பிலை மரத்தில் கூட ஏற்றி விட்டுருக்காங்க, சிலர் வந்து மாமரத்தில் ஏற்றிருக்காங்க, கிழுவையில் ஏற்றிருக்காங்க. அது முள் கிழுவை, முள்ளில்லா கிழுவை ரெண்டு இருக்குங்க. அதில் கிழுவை மரத்துலையும் ஏற்றிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த இடத்துக்கு உங்களுக்கு எது சிரம வாய்ப்பு இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? ஒன்று இது இப்படி ஆணைக்கு அறம் என்றால் குதிரை குரம் அப்படிங்கிற அளவுக்குலாம் there is no hard and fast rules. சரிங்களா? நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். வேறங்க ஐயா, அதாவது தாங்கு மரமாக மகோகனி மரம் நல்ல மரம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதில் ஒரு விஷயங்க, நம்ம பாலசாமியா சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னார். மழை காலத்தில் முழுமையாக நிழல் கொடுக்கணும், புரிஞ்சுங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். மழை காலத்தில், மழைக்காலமும் பனிக்காலமும் எப்படி வச்சுக்கோங்க, மழைக்காலமும் பனிக்காலமும் மிளகுக்கு நல்ல வெயில் கிடைக்கணும். சரிங்களா? அதுவே கோடை காலத்தில் 50% நிழலாவது கொடுக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு 50% நிழலாவது கொடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு கண்டிஷன் இருந்தால் தான் உச்சபட்சத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதிகப்படியான ஈல்டை பார்க்கறதுக்கு இந்த ரெண்டு கண்டிஷன் அது அவருடைய அனுபவத்தில் அவர் தெரிஞ்சு சொன்னது. அதனால நீங்கள் கிளரிசிடியா அல்லது மற்ற மரங்களை எத்தனை முறையினாலும் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்ம என்ன சார் பேசிட்டு இருந்தோம்? கிளரிசிடியா வந்து எத்தனை முறை நீங்கள் மொட்டை அடித்தாலும் துளுத்து வரக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. சரிங்களா? லேப்பிங் சொல்லுவோம் ஆங்கிலத்தில், முழுசாக மொட்டை அடிச்சு விடுறது. ப்ரூனிங் சொல்லுவோம், ஒரு மரத்தை ஷேப் பண்ணுறது மட்டும், தேவையற்ற பாகங்களை வெட்டிட்டு விடுறது ப்ரூனிங். முழுமையாக மரத்தை மொட்டடிப்பது என்பது லேப்பிங். சரிங்களா? நம்ம எத்தனை முறை மொட்டடிச்சாலும் கிளரிசிடியா மீண்டும் மீண்டும் துளுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஆனால் அதே மகோகனி எப்படி செய்யுமா அப்படின்னா சந்தேகம். சில இடத்துல மரம் செத்து போயிடுது. சரிங்களா? அது மட்டும் இல்லை, மகோகனியினுடைய தன்மை அடர் நிழலை கொடுக்கக்கூடியது. எப்போ மிளகுக்கு நிழல் தேவையோ அப்போ அது ஓகேவா இருக்கலாம். ஆனால் எப்போ மிளகுக்கு வெயில் தேவையோ அப்போ அது போதுமான அளவுக்கு வெயில் கிடைக்காது, உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பலன் கிடைக்காது. அவ்வளோதான் விஷயம். ஸோ மகோகனியில் தனி மரமாக இருக்குது, தோப்பு சாரியாக இருக்குது, என்னால் கொஞ்சம் மொட்டை அடித்து மேலே மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு மொட்டை அடித்து நான் மெயின்டைன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். வேற வேற ஏதாவது ஐயப்பாடு இருக்குங்களா?